பெண்களில் வரக்கூடிய புற்றுநோய்கள்ல மார்பகத்துக்கும் அடுத்து அதிகமாக பாதிக்கக்கூடியது ஓவரி. அந்த ஓவரியில் வரக்கூடிய புற்றுநோய்களை ஆரம்ப கட்டத்துல கண்டுபிடிக்கிறது ரொம்ப சிரமம். காரணம், அவங்களுக்கு வந்து வலி இருக்கிறது இல்லை, அதனுடைய அறிகுறிகள் இல்லாம இருக்கிறதுனால பெரும்பாலும் டயக்னோஸ் பண்ணும் பொழுதே அது வந்து ஒரு முற்றிய நிலையில தான் நம்ம வந்து கண்டுபிடிக்கிறோம். ஸோ அந்த அட்வான்ஸ் ஸ்டேஜில் கண்டுபிடிக்கும் பொழுது சர்ஜரி மட்டுமே அதற்கு வந்து பூரணமா கியூர்படுத்த முடியாது. அந்த வகையில இந்த ஜெம் மருத்துவமனையில சிஸ்டமிக் கீமோதெரப்பின்னு கொடுத்து அந்த அட்வான்ஸ் ஸ்டேஜ் கேன்சர் பேஷண்ட்ஸை டவுன் ஸ்டேஜ் பண்ணிட்டு லேப்ரோஸ்கோபி மூலம் யூட்ரஸ், ஓவரி, அதனுடைய சார்ந்த லிம்ஃப் நோட்ஸ்ங்கிறது மட்டும் இல்லாம அந்த வயிற்றுக்குள்ள பரவி இருந்த பெரிட்டோனியம்ங்கிற பண்றப்போ நம்ம கேன்சர் செல்லுகளை துல்லியமா கண்டறியலாம். லேப்ரோஸ் ரோபோட்டிக்ல இந்த ஐசிஜிங்கிற நவீன இது மூலம் அந்த கேன்சர் செல்ல ஸ்டெயின் ஆகி அந்த நம்ம லேப்ரோஸ் போடும் பொழுது அதனுடைய முணு முணு பூச்சிகள் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கிளேர் நமக்கு தெரியும். அதனால கம்ப்ளீட்டா ரிமூவ் பண்றதுக்கு வாய்ப்பு அதிகம். ஃப்ரோசன் பயாப்சி பண்ணி டிஷ்யூஸ் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதனால அதற்கேற்ப நம்ம வந்து சர்ஜரி பண்ணும் பொழுதே அது முழுமையாக பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால இதுல வந்து 10ல இருந்து 15 பங்கு அந்த கேமராவில் பெருசுபடுத்தி காமிக்கும். அதனால துல்லியமாக நம்ம வந்து ரத்த சேதம் இல்லாம ஆப்ரேஷன் பண்றதுக்கு இது ஒரு பெரிய வரப்பிரசாதம். அந்த வகையில் இந்தியாவில் முதல் முறையாக இந்த 5 நபர்களுக்கு பண்ணியிருக்கோம். 5 பேஷண்ட்டுமே 5-6 நாட்டுல டிஸ்சார்ஜ் ஆகி நல்ல முறையில இருக்காங்க. லாங் ரன்ல இதை நம்ம வந்து பிரபலப்படுத்தணும், மற்றவங்களுக்கும் இதை வந்து பயிற்சி கொடுக்கணும். ஸோ ஓப்பன்ல எல்லா கேன்சர்லயுமே இருந்த சக்சஸ் ரேட்டோட லேப்ரோஸ் ரோபோட்டிக்ல பல மடங்கு நல்ல முறையில சக்சஸ் வந்த மாதிரி தான் இதுலயுமே ஓவரி கேன்சர்லயும் அப்படிதான். பெண்களுக்கு வந்து இதனுடைய பக்க விளைவுகளால பாதிப்பு அதிகமா இருந்தது. ஆனா இந்த லேப்ரோஸ்கோபி ரோபோட்டிக்ல பண்ண பிறகு அவங்களுக்கு வந்து ரெக்கவரி டைம் ரொம்ப கம்மி. அதனால அவங்களுக்கு வந்து திரும்ப வரக்கூடிய வாய்ப்பும் ரொம்ப குறைவு. ஸோ அந்த வகையில அந்த வயிற்றுல நீர் வந்து மூச்சு விட முடியாம கஷ்டப்படுறது, சாப்பிட முடியாம கஷ்டப்படுறது, அந்த நிலைமையில மாறி நார்மலான லைஃப், அதாவது குவாலிட்டி ஆஃப் லைஃப் பெட்டர்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி அவங்க நார்மல் அன்றாட வாழ்க்கையில கடைபிடிக்கிறதுக்கு இந்த டெக்னிக் வந்து மிகவும் பயனுள்ளதாக கருதப்படுகிறது.